திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் மாணிக்கவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த எட்டாம் திருமுறையில் 47வது திருப்பதிகம் திருவெண்பா. திருச்சிற்றம்பலம். வெய்ய வினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடி ஆகாது எல் செய்கேன் செய்ய திரு ஆர் பெருந்துறையான் தேனுந்து செந்தீ மறவாது இருந்தேன் மனத்து. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே எல் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்தமால் ஏற்றும் அத்தன் பெருந்துறையான் தானென்பார் ஆரொருவர் தாழ்ந்து. செய்த பிழை அறியேன் சேவடியே கைதொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பு அறியேன் வையத்து இருந்து உறையுள் வேல் மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேயபிரான். முன்னை வினை இரண்டும் வேரறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பு அறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. அறையோ அறிவார்க்கு அனைத்து உலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால்கொள்ளும் இறையோன் பெருந்துறையில் மேய பெருமான் பிரியாது இருந்துறையும் என் நெஞ்சத்து இன்று. பித்து என்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்து என் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவா பேரின்பம் வந்து. வாரா வழியருளி வந்தெனக்கு மாறின்றி ஆரா அமுதாய் அமைந்தன்றே சீரார் திருத்தன் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி. யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்று அறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. மூவரும் முப்பத்து மூவரும் மற்று ஒழிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாயேறி வையகத்தே வந்தெழிந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும். இருந்து என்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும் காண் எல்லாம் தரும் காண் பெரும் துறையில் மேய பெரும் கருணையாளன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து. இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து.
திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மணிவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.